அனைவருக்கும் வணக்கம். துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் வரலாற்றில் இன்றைய தினம் ஒரு மைல்கல். ஏனென்றால் துறைமுக தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் திரு நடராஜன் அவர்கள் புத்தகப்பித்தன் என்ற அவரது புனைப்பெயரிலே மூன்று நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார். அந்த மூன்று நூல்களும் இன்றைய தினம் திறனாய்வு செய்யப்பட்டு ஒரு மிகச்சிறந்த நிகழ்ச்சியாக இன்றைய தினம் நடைபெற்று முடிந்தது. இதில் மிக சிறப்பான அம்சம் என்னவென்றால், துறைமுகத்தினுடைய போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்த சுவாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தினார். துறைமுகத்தினுடைய தொழிற்சங்க தலைவர்கள் அனைவரும் இந்த நூலை வாசித்து அதில் இருக்கிற பல்வேறு முற்போக்கு கருத்துக்களை, சமுதாயத்திற்கு உதவக்கூடிய பல்வேறு கருத்துக்களை எடுத்துச் சொல்லி, இப்படி துறைமுகத்தில் தமிழ்ச்சங்கத்தில் பணியாற்றுகிற ஒவ்வொருவரும் இப்படியான நூல்களை எழுத முயற்சிக்க வேண்டும், முற்போக்கு இலக்கியங்களை படைக்க வேண்டும், ஒரு படைப்பாளியாக இருப்பவர்கள் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பொறுப்பாக வளர முடியும் என்கிற மாதிரியான பல்வேறு செய்திகள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மக்களை இன்றைக்கு சென்றடைந்தது. இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. தொடர்ந்து இப்படியான நிகழ்ச்சிகளை குறிப்பாக இன்னும் வெவ்வேறு நபர்கள் இப்படியான புத்தகங்களை எழுதுகிற போது அந்த புத்தகங்களை அறிமுகப்படுத்துகிற நூல் அறிமுக உரையும் வெளியீட்டு விழாவும் தொடர்ந்து துறைமுக தமிழ்ச்சங்கம் நடத்த வேண்டும். பல்வேறு படைப்பாளிகளை, கலைஞர்களை, எழுத்தாளர்களை அது ஊக்குவிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த நிகழ்ச்சி தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.